ஹாய், ஆசை துன்பத்திற்கு காரணம் அப்படின்னுட்டு புத்தர் சொல்லியிருக்காரு. இங்க நமக்கு மேனிஃபெஸ்டேஷனும் நம்மளோட வாழ்க்கையும் நடக்கணும் அப்படின்னாலே நமக்கு பல ஆசைகள் இருக்கு. அதை நம்ம நிறைய அடைஞ்சாகணும். நமக்கு நிறைய கோல்ஸ் இருக்கு. என்னோட லைஃப் இப்படித்தான் அப்படின்னு வந்து நான் டிசைட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நடக்கணும்னா நான் இப்படியெல்லாம் இருக்கணுங்கிறது எனக்கு தெரியும். இதுல எனக்கு என்னோட ஆசையை சார்ந்து நான் எப்படி ரொம்ப சீக்கிரமா அதை அச்சீவ் பண்றதுங்கிற டவுட்ஸ் யாருக்காவது இருக்குன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போலாம். வாழ்க்கையை வந்து ரொம்ப வெற்றிகரமா, ரொம்ப வந்து சட்டிலா, ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா யார் வாழ்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன தெளிவு இருக்கவங்க மட்டும்தான் இப்படி ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும், வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி அவன்கிட்ட பணம் இருக்கும் அதனால நிம்மதியா இருப்பான், அவன்கிட்ட வீடு இருக்கு, சொந்த வீடு, சொந்த கார் எல்லாம் வச்சிருக்கான், நல்ல வேலையில பேங்க் பேலன்ஸ் நல்லா இருக்கு, நல்ல ஒய்ஃப், நல்ல ஹஸ்பண்ட், நல்ல குழந்தைங்க, நல்ல ஒரு ஃபேமிலி செட்டப்ல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பேக் போன்னா நிறைய அவங்க ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு, இப்படியெல்லாம் நீங்க யாரை காமிச்சு உங்க பார்வையில அவங்க நிம்மதியா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நிம்மதியா இருக்கவங்க கிடையாது. பாரதியார் சொன்ன மாதிரி தெளிந்த நல்ல அறிவு வேணும்னு சொல்றாரு. ஏன் வந்து அவர் தெளிந்த அறிவு வேணும்னே சொல்லியிருக்கலாம்ல. ஆனா நல்ல அறிவு அப்படின்னா அறிவுங்கிறத பொதுவா நம்ம எதுக்கு வேணா பயன்படுத்தலாம், நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆனா அவர் சொன்ன மாதிரி யாருக்கு அந்த தெளிந்த நல்லறிவு இருக்கோ அவங்க மட்டும்தான் நான் சொன்ன அந்த சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், நீங்க நினைக்கிற அந்த சக்சஸ்ஃபுல் வாழ்க்கைங்கிறது கார்லயோ பணத்திலயோ பொருள் கிடையாது. சரிங்களா? நீங்க உங்களோட ஆத்மாவை எந்த அளவுக்கு நிம்மதியா எவ்வளோ ஒரு அமைதியா வச்சுக்கிறீங்களோ அந்த ஒரு பக்குவம் இருக்கு அப்படின்னா நீங்களும் அப்படி ஒரு அழகான தெளிந்த நல்லறிவை வந்து உபயோகப்படுத்தி அப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதை ஏன் இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா, இதுவுமே நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு உண்டான ஒரு ரிலேட் பண்ணக்கூடிய விஷயம் தான். சரிங்களா? இப்போ கஜ கஜ கஜான்னு நமக்கு நிறைய ஆசை இருக்கு. எனக்கு அதை நான் வின் பண்ணணும், இதை நான் இவனை ஜெயிக்கணும், இவனோட நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், இவனோட நான் நிறைய பொருள் ஈட்டி, இவன் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வேர்ல்ட் டூர் போனான்னா நான் வருஷத்துக்கு 2 தடவை வேர்ல்ட் டூர் போகணும் இப்படின்ட்டுலாம் நீங்க வந்து இன்பில்ட்டா உங்களை அறியாம நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்காவாசி மேனிஃபெஸ்டேஷன் இப்ப இந்த வீடியோல இனிமேல் தான் நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன், உங்களோட ஆசை யாருக்காக எதுக்காக அப்படின்னுட்டு நீங்க டிவைட் பண்ணணும். சரிங்களா? இதுதான் அந்த தெளிந்த நல்ல அறிவுன்னு சொல்றது. நமக்கு ஒரு விஷயம் ஆசை வருதுன்னா அந்த ஆசை நம்ம இவ்வளவு மெனக்கெட்டு பண்றோம், இவ்வளவு செஞ்சு அதுக்கு உண்டான ரிசல்ட் வருதுன்னா அது யாருக்காக, யாருக்கு பலனளிக்கக்கூடியதா இருக்கு, இல்ல மத்தவனுக்காக நம்ம பண்றோமா, இல்ல மத்தவன் முன்னாடி நம்ம சீன் போட்டுக்கிறதுக்கு பண்றோமா, இல்ல நிஜமாவே நமக்கே அது புடிச்சிருக்கா, இப்படிங்கிறதையெல்லாம் நீங்க தான் பார்க்கணும். சரிங்களா? அப்படி பார்த்துட்டு முதல்ல மேனிஃபெஸ்டேஷனுக்கு அந்த ஆசை வருது இல்லையா, இந்த ஆசையெல்லாம் யாருக்காக அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ப இந்த ப்ராசஸ் நீங்க பண்ணும்பொழுதே தேவையில்லாத ஆசைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாய் போயிடும்.
இன்னொரு வீடியோல கூட நான் சொல்லியிருப்பேன், மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா கூட நமக்கு லைஃப்ல வந்து ஒரு போர் அடிச்சிடும் அப்படின்ற மாதிரி. அகைன் இப்போ உங்களுக்கு அது அப்படி ஒரு போர் அடிக்காம ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்க நிறைய ஒரு பாசிட்டிவான விஷயங்களை நீங்க நிறைய உங்க லைஃப்ல பண்ண ஆரம்பிங்க. உங்களை மட்டும் ஹாப்பியா வச்சுக்காம நீங்க அடுத்தவங்களுக்கு ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க செய்யற எல்லா காரியமுமே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா அது வந்து உங்களுக்கு சேரும். சரிங்களா? இப்போ இதுல நம்ம இந்த வீடியோல பர்டிகுலரா என்ன சொல்றோம், மேனிஃபெஸ்டேஷனை நீங்க எல்லாத்துக்கும் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது எந்த ஆசை வருதோ, ஒரு 10 ஆசை வருதுன்னா அந்த 10ஐயும் பாருங்க. இந்த 10ல எது எனக்கு தேவை, உண்மையாவே எனக்கு எது தேவை என் லைஃப்ல அப்படின்னு நீங்க உட்கார்ந்து அதை நீங்க வந்து நோட் பண்ணி அதை பத்தி யோசிச்சீங்க அப்படின்னா மினிமம் 1ஓ 2ஓ மட்டும்தான் இருக்கும். நமக்கு ஆசைங்கிறது நிறைய தான் இருக்குங்க. ஆனா எது ஒன்று கிடைத்தால் மீதி எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு யோசிக்கிற அளவுக்கான அந்த அறிவு நமக்கு இருந்தது அப்படின்னாலே நம்ம எல்லா சின்ன சின்ன விஷயத்துலயும் ஒண்ணு ஒண்ணுக்கும் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறது, ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிறது, அப்புறம் சொத்து, வீடு, பங்களா, காரு, வேலைன்னு நிறைய பண்ண ஆரம்பிக்கிறோம் இல்லையா? இன்னும் நிறைய இது வந்து காமனா எல்லாருமே ஹெல்த்து, அப்புறம் வந்து வெல்தி, மணி, அப்புறம் ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காமனா சொல்றதுனால இந்த ஜென்ரல் டாபிக்ஸ். இதை விட்டுட்டு உங்களுக்கு பர்சனலா நிறைய ஆசைகள்லாம் இருக்கும். அதையெல்லாம் நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களோட ஆசை தேவையில்லாம இருக்கும். அந்த தேவையில்லாத ஆசையெல்லாம் நீங்க அப்படியே அப்ரப்டா கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இங்க என்ன நடக்கும், இந்த 10 ஆசையில ஒரு 2 தான் உங்களுக்கு தேவையானது அப்படிங்கறது உங்களுக்கு எப்ப தெரிய வருது அப்படின்னா இப்ப ரீசெண்டா தான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறீங்கன்னா. ஆனா இந்த 10 ஆசைக்கும் நீங்க போட்ட எஃபர்ட்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த எஃபர்ட் எல்லாமே உங்களுக்கு வேஸ்ட் தான் ஆகும். ஐ மீன் வேஸ்ட்னா அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்குமே தவிர அந்த ஃபுல் ஃபிளட்ஜா நம்ம ஒரு விஷயத்த ஆசைப்பட்டோம் அந்த 100% நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னா உங்களோட எனர்ஜியை நீங்க ஒரே நேரத்துல 10 இடத்துல செலுத்துறீங்க. ஆனா ஒரே நேரத்துல ஒரு இடத்துல மினிமம் 2 இடத்துல இதுதான் வேணும் எனக்கு. அதாவது நான் தூங்குறேன், இல்ல வந்து நான் வேலை பாக்குறேன், எந்திரிக்கிறேன், என்னோட நீங்க என் மூளையை ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னாலே எனக்கு இருக்கிற கோலே 2 தான். இந்த லைஃப் டைம்ல என்னோட கோலே 2 மட்டும் தான் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னு வைங்களேன், அந்த 2 கோலுமே உங்க லைஃப்ல உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்படி ஒரு கோலை செட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்க நிறைய குட்டி குட்டி ஆசையெல்லாம் வச்சுட்டு நீங்க அதுக்கு உண்டான எனர்ஜியை போட்டுட்டு இருக்கிறது வேஸ்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து 10 லட்சம் ரூபாய்க்கு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி நீங்க அதுக்கான வழியை நோக்கி நீங்க ஓடும் பொழுது உங்களுக்கு நடுவுல சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நீங்க அதை மேனிஃபெஸ்ட் பண்ணவே தேவையில்லை, அது தானா நடக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களோட 10 லட்சம் அப்படிங்கும்பொழுது நீங்க அதுக்கு கொடுக்குற எனர்ஜியோட அந்த பவர் கரண்ட் வேற லெவல்ல இருக்கும். ஸோ உங்க பக்கத்துல இருக்க சின்ன சின்ன லைட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருந்து போற கரண்ட்ல அது ஈஸியா எரிய ஆரம்பிச்சிரும் அந்த பவர்ல. அந்த மாதிரி முதல்ல ஆசைய கட் பண்ணுங்க. நிறைய ஆசை இருக்கு, இது முடிச்சு நான் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணும், அதை முடிச்சு நான் இதை மேனிஃபெஸ்ட் பண்ணும், யூனிவர்ஸ் கிட்ட வந்து நான் இதெல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணும், இதுல வேற கர்மா இருக்குன்றாங்க, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் விதின்னு வேற சொல்றாங்க, இப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எங்க வரும்னா நீங்க அன்கான்சியஸா எல்லாத்து மேலையும் ஆசைப்படும் பொழுது. இப்ப ஆசையை குறைக்கணும். சரிங்களா? ஆசையை குறைக்கிறது தப்பு கிடையாது. உங்களுக்கு ஒரு ஆசை அது குறைக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னா நீங்க யோசிக்கணும், இது நமக்கு இந்த ஆசை வருது, இந்த ஆசையால யாருக்காவது நல்லது நடக்க போதா, இல்ல ஒண்ணுத்துக்கும் உதவாத அது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்லாம் நீங்களே யோசிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ளேயே நீங்க போக மாட்டீங்க. அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு அதுக்குண்டான டைம் உங்க லைஃப்ல மொத்தமா சேவ் ஆகி உங்களுக்கு எந்த விஷயம் தேவையோ அங்க நீங்க வந்து உங்களோட எனர்ஜியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதை வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா பார்க்கணும். இப்படி பண்ணும் பொழுது உங்களோட அந்த டைமிங் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கும். உங்களோட கோல் எவ்வளோ பெருசா இருந்தாலும் உங்களுக்கு இங்க நிறைய டைம் இருக்கு. அதை வச்சு உங்களால ஈஸியாவே எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். புரியுதுங்களா? தென் உங்களுக்கு ஒரு விஷயத்து மேல ஆசை வருது இல்லைங்களா, அந்த ஆசையை கூட நீங்க ரொம்ப கான்சியஸாவே திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா, எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், ஏன்னா நீங்க ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மினிமம் 3 to 1 week wait பண்ணுங்க. நீங்க அந்த வெயிட் பண்ற அந்த வெயிட்டிங் டைம்லயே அது உங்களுக்கு தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிறத வந்து உங்களோட மனம் வந்து உங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிடும். நீங்க கண்டினியூவா நீங்க உங்க சப்கான்சியஸ் கூட கனெக்ட்ல இருக்கும் பொழுது அது ஒரு சாதாரண ஒரு 100 ரூபாய் பொருளா கூட இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு ஏதோ பிளிப்கார்ட்டோ இல்ல ஏதோ இந்த மாதிரி ஆன்லைன் பர்ச்சேஸ் ஏதோ ஒண்ணு இருக்கட்டும், ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னுட்டு நீங்க வெயிட் பண்ணி போட போட என்ன ஆகும்னா உங்களுக்கு உண்மையிலேயே இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஏதாவது ஒரு பிடிச்ச பொருளோ இல்லை ஏதாவது ரொம்ப எனக்கு தேவையான பொருள் கண்டிப்பா இது வேணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அதை வந்து நான் கார்ட்ல போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதை வாங்கலாமா வேண்டாமா, வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னுட்டு. என்ன ஆகும்னா எனக்கு அந்த 1 வீக்குள்ள என் மைண்டே வந்துட்டு இது நிஜமாவே நமக்கு அவ்வளோ தேவை இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் டே 1 வந்து எனக்கு அது மேல ரொம்ப அப்படியே அப்சஸா இருப்பேன். ஐயோ அது வேணுமே வேணுமே இருந்தா நல்லா இருக்குமேனு. அப்புறம் அடுத்தது இப்ப ஏன் நம்ம இதை வாங்குறோம், இதனால ஏதாவது யூஸ் இருக்கா அப்படின்னு செகண்ட் டே யோசிப்போம். தேர்ட் டே திரும்ப வாங்கி தான் பார்க்கலாமே, இப்ப என்ன ஆயிரப்போகுது, இது வாங்குறதுனால என்ன ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, இது ஒன்றும் அமௌண்ட் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டும் இல்லையே, இப்படி எல்லாம் தோணும். அப்புறம் கடைசியா என்ன வந்து நிற்கும்னா, இப்ப இது வந்து இந்த யூனிவர்ஸ் கைடிங் இங்க எப்படி வரும்னா, நான் ஒரு விஷயத்த ஆன்லைன்ல நான் 400 ரூபாய்க்கு பார்த்திருக்கேன் அப்படின்னா, நம்ம வெளியில எங்கேயாவது கடைக்கு போறோம் அப்படின்னா நான் அங்க பார்த்த அந்த விஷயம் வந்து எனக்கு கடையிலேயே 120 ரூபா 130 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் அங்க வாங்கிட்டு இந்த கார்ட்ல இருக்கிறத நான் வந்து டெலீட் பண்ணிடுவேன். சோ இது வந்து நிஜமா எனக்கு நடக்கிறது உங்களுக்கு சொல்றேன். இப்படிதான் நமக்கு ஒரு ஆசை வருது அப்படின்னா அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண நம்ம கத்துக்கிட்டோம்னா நமக்கு தேவையானது வெளியில இந்த பிரபஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அங்க வந்து உங்களோட ஃபோக்கஸ் வந்து அவங்க கிட்ட போயிடணும். ஸோ ஆசையை நீங்க இங்க பட்டுட்டு அதுக்கு வெயிட் பண்ணணும். நீ ஹோல்ட் ஆன் பண்ணிக்கோ, நான் உனக்கு எப்ப தேவையோ அப்ப தரேன் அப்படின்ட்டு நீங்க உங்க மனசுகிட்ட சொன்னீங்க அப்படின்னா அது வந்து என்னடா வேற வழியே இல்லையே, இவங்க இவ்வளவு அவேர்னஸ், அதான் அவேர்னஸ் சரிங்களா. இப்ப அது சொல்லிருச்சுங்கிறதுக்காக இமீடியட்டா நான் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஒன்று ஆர்டர் போட்டுட்டு அது வந்தப்பறம் எனக்கு பிடிக்கல, இல்ல ரிட்டர்ன் பண்ணி திரும்ப எனக்கு அமௌண்ட் வருதுன்னே வைங்க. அப்ப நான் அதெல்லாம் பண்றேன் இல்லையா, நான் ஆர்டர் போட்டேன் ஆசைப்பட்டு, அது எனக்கு வேஸ்ட்டு. அப்புறம் அமௌண்ட்டை நான் அனுப்புறதுக்கு உண்டான ஒரு டைம் அது வேஸ்ட்டு. திரும்ப எனக்கு அவங்க அனுப்பியிருப்பாங்க. ஸோ அந்த நேரத்துலயோ கரெக்டா வந்துருமா இல்லையா அப்படி அந்த படபடப்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா அப்படியே கடல் வந்து அலையே இல்லைன்னா எவ்வளவு அமைதியா ஒரு லைஃப் இருக்கும், எப்படி அமைதியா இருக்கும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட ஆசையை கம்மி பண்ணுங்க.
ஆசையை வாட்ச் பண்ணுங்க. ஆசைக்கு நீங்க உங்க மனசுக்கிட்ட நீ வெயிட் பண்ணு, நான் உனக்கு தரேன், தேவை அப்படின்னா கண்டிப்பா நானே தரேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அது ஒரு குழந்தை மாதிரி கம்முன்னு தலையில கொட்டி உட்கார வச்சிட்டீங்கன்னா அது கம்முன்னு தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு என்னோட சின்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இப்படி ட்ரை பண்ணுங்க. இதே மாதிரி உங்க எல்லா விஷயத்துலயும் சின்னதோ பெருசோ நீங்க எல்லாத்துலயும் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைச்சிரும். இப்படி எல்லாத்து மேலையும் கேனத்தனமா நம்ம ஆசைப்பட்டுட்டே இருந்தாலும் உருப்பட முடியாது அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு நம்மளே வந்துருவோம். Thank you.